திருவள்ளூர் அருகே ஊராட்சி தலைவர் முறையான வரவு செலவு கணக்குகளை காண்பிக்காமலும் தங்கள் பகுதியில் அடிப்படை வசதிகளை செய்யாமலும் அதனை கேட்ட வார்டு உறுப்பினர்களை கொலை மிரட்டல் விடுப்பதாக ஆட்சியரிடம் அளித்த புகாரின் அடிப்படையில் வார்டு உறுப்பினர்களிடம் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறை அலுவலர் விசாரணை. விசாரணையில் தங்களுக்கு திருப்தி இல்லை எனவும் விசாரணை அதிகாரிகள் ஒரு தலைபட்சமாக நடப்பதாக ஐந்து வார்டு உறுப்பினர்கள் அதிருப்தி. திருவள்ளூர் அருகே ஈக்காடு ஊராட்சியில் பனிரெண்டு வார்டுகள் உள்ள நிலையில் அதில் கடந்த சில வருடங்களாக ஊராட்சி தலைவர், துணைத் தலைவர், ஊராட்சி செயலர் ஆகியோர் ஒன்றிணைந்து தங்கள் கிராமத்தில் நடைபெற்று வரும் பணிகள் குறித்தான வரவு செலவு கணக்குகளை முறையாக வார்டு உறுப்பினர்களிடம் காட்டுவதில்லை எனவும், கிராம சபை கூட்டத்தில் நூறு நாள் பணியாளர்களை மட்டும் பங்கேற்க வைத்து தாங்கள் வருவதற்கு முன் கிராம சபையை முடித்து விடுவதாகவும், தங்கள் பகுதியில் அடிப்படை வசதிகள் ஏதும் நிறைவேற்றப்படாததால் தங்களுக்கு வாக்களித்த மக்கள் தங்களை கேள்வி கேட்பதாகவும், பழுதடைந்த சாலை, எரியாத மின்விளக்குகள், பழுதடைந்த மின்கம்பங்கள், பழுதடைந்த மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி, தெரு முழுவதும் கொட்டி கிடக்கும் குப்பைகள் உள்ளிட்டவைகளை சீர்படுத்தாமல் சீர்படுத்தியதாக கணக்கு காட்டி அதை தங்களிடமிருந்து மறைப்பதாகவும், இதை தட்டி கேட்கும் வார்டு உறுப்பினர்களை தூக்கி விடுவேன் என மிரட்டுவதாக பத்து உறுப்பினர்களை கடந்த பனிரெண்டாம் தேதி மக்கள் குறை தீர்க்கும் கூட்டத்தில் கலந்து கொண்டு ஆட்சியரை நேரில் சந்தித்து மனு அளித்தனர். இந்த நிலையில் மனுவின் அடிப்படையில் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை அலுவலகத்தில் இருபதாம் தேதி அனைத்து வார்டு உறுப்பினர்கள், தலைவர், துணைத் தலைவர், ஊராட்சி செயலர் அனைவரிடத்திலும் விசாரணை நடைபெறும் எனவும் அனைவரும் நேரில் ஆஜராக வேண்டும் என அனைவருக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்ட நிலையில் நேற்று ஈக்காடு ஊராட்சி தலைவர் லசனா சத்யா, துணைத் தலைவர் குணசேகரன் ஆகியோர் வார்டு உறுப்பினர்களை ஊராட்சி மன்ற அலுவலகத்திற்கு அவசர அவசரமாக அழைத்து சமரசம் பேசிய நிலையில் ஐந்து வார்டு உறுப்பினர்கள் மட்டும் கலந்து கொண்டு பேசிய நிலையில் வராத ஐந்து வார்டு உறுப்பினர்களையும் தலைவர் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு தயவு செய்து வாருங்கள், எது வேண்டுமானாலும் செய்து தருகிறேன் என கெஞ்சும் நிலைக்கு தள்ளப்பட்டு மீதமுள்ள ஐந்து வார்டு உறுப்பினர்கள் தலைவரை சந்திக்க செல்லாததால் கடந்த பனிரெண்டாம் தேதி புகார் அளிக்க பத்து வார்டு உறுப்பினர்களும் ஆட்சியரை நேரில் சந்தித்து புகார் அளித்த நிலையில் இன்று விசாரணைக்காக இரண்டாவது வார்டு உறுப்பினர் ராஜன், மூன்றாவது வார்டு உறுப்பினர் பலராமன், ஐந்தாவது வார்டு உறுப்பினர் தமிழ்ச்செல்வி, பத்தாவது வார்டு உறுப்பினர் தேவி, பதினோராவது வார்டு உறுப்பினர் சரவணன் உள்ளிட்ட ஐந்து பேர் மட்டும் விசாரணைக்கு ஆஜராகி தலைவர் உள்ளிட்டோர் தங்களுக்கு வரவு செலவு கணக்கு காட்டாமல் ஏமாற்றுவதாக கூறியுள்ளனர். மேலும் இன்று விசாரணை செய்தது தங்களுக்கு ஏற்புடையதாக இல்லை எனவும் தங்களுடன் வந்த மீதம் இருந்த ஐந்து வார்டு உறுப்பினர்களும் இன்று தலைவருக்கு ஆதரவாக தங்கள் பகுதியில் அனைத்தும் சிறப்பாக உள்ளது என வாக்குமூலம் அளித்துள்ளது தங்களுக்கு அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது எனவும், இருப்பினும் தங்கள் வார்டுகளில் இதுவரை எந்த அடிப்படை பணிகளும் நடைபெறவில்லை எனவும், இன்று நடைபெற்ற விசாரணையில் தங்களுக்கு திருப்தி இல்லை என அதிருப்தி தெரிவித்தனர். மேலும் மீண்டும் நாளை ஆட்சியரை நேரில் சந்தித்து மனு அளிக்க உள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் தலைவர், துணைத் தலைவர் அவர்களுக்கு ஆதரவாக செயல்படும் ஐந்து வார்டு உறுப்பினர்களிடமும் அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு அவர்களிடம் எழுத்துப்பூர்வமாக பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது. ஊராட்சி தலைவர்களின் பதவிக்காலம் இன்னும் மூன்று மாதத்தில் முடிவடைய உள்ள நிலையில் தங்கள் கிராமத்தில் அடிப்படை வசதிகள் செய்யவில்லை, வரவு செலவு கணக்குகளை முறையாக தங்களிடம் காட்டவில்லை என வார்டு உறுப்பினர்கள் வைத்துள்ள குற்றச்சாட்டு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
நீ பாட்டு பேசிருந்தா நீ வெளியே போ. வெளியே நடந்துக்கிற மீட்டிங் நீங்க என்ன வேலை உங்களுக்கு என்ன உள்ள?
ஆட்டோமேட்டிக்கில் இருக்கும், மேனுவல் போட்டு.
ஃப்ரண்ட்லேருந்து அங்கே உள்ளே போட்டு ஏறாங்கன்னா இங்கே அஞ்சு அஞ்சு பேர் அஞ்சு பேர் வந்து எங்கள் வார்டில் எந்த ஒரு குறைகளும் இல்லை அப்படின்ட்டு அவங்க சொல்கிறாங்க. இவங்க வந்து நம்ம வார்டில் போயிட்டு நம்ம வந்து எங்களுக்கு எல்லா வேலையும் செய்யல, லைவாக எழுதி கொடுக்கலாமா வெளில எங்கள் வார்டில் எந்த வேலையும் நடக்கல அப்படின்ட்டு எழுதி தரணும். உள்ள அவங்க தான் என்ன பதங்கண்ணா என்ன சொன்னாரு? அந்த அண்ணன் கேட்குறாரு, சொல்லுங்க.
ஆ, தெளிவாக சொல்லுங்க. ஆ, இங்கே நிற்க வச்சு பேசுறீங்க. வேணாம் வேணாம். நாங்கள் நடந்தது என்ன, நீங்கள் என்ன லெட்டர் கொடுத்தீங்க? இல்லை இல்லை, என்ன லெட்டர் கொடுத்தீங்க, என்ன நடந்ததுன்னு பொறுமையாக சொல்லுங்க.
அப்படியே வெளியே அப்படியே வெளியே வந்து
வெளியே வந்து வெளியே வந்து
வாங்க வாங்க, அப்படியே வந்து வெளியே வாங்க, நல்லா வாங்க. இருங்க இருங்க. பா, லோகோ பண்ணுங்கப்பா.
ஆட்டோமேட்டிக்கில் இருக்கும், மேனுவல் போட்டு.
ஃப்ரண்ட்லேருந்து அங்கே உள்ளே போட்டு ஏறாங்கன்னா இங்கே.
அப்படியே அப்படியே.
என் பேர் தமிழ்ச்செல்வி. நான் ஈக்காடு ஊராட்சியில் அஞ்சாவது வார்டு உறுப்பினராக இருக்கிறேன். என்னுடைய பகுதியில் நிறைய குறைகள் எல்லாம் இருக்குது. கணக்கு வழக்குங்க வந்து நாங்கள் கேட்டு கலெக்டர் ஐயா கிட்ட நாங்கள் மனு கொடுத்துருந்தோம். இது வரைக்கும் எங்களுக்கு எந்த விதமான கணக்கு வழக்கும் சரியா முறையாக கே கொடுக்கல. அதுக்காக நாங்கள் கலெக்டர் ஐயா கிட்ட மனு கொடுத்துருந்தோம். அவர் வந்து விசாரிச்சு உங்களுக்கு நான் வந்து பதில் சொல்கிறேம்மான்னு சொல்லியிருந்தாங்க. ஏடி ஆஃபீஸ்க்கு எங்களை வந்து என்கொயரிக்கு வர சொல்லுவாங்க, நீங்கள் அப்போ வந்து உங்களுடைய குறைகளை வந்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நாங்களே எங்களுடைய குறைகளை வந்து சொன்னோம். தலைவர் அம்மா என்ன சொல்றாங்க, இதுவே முடிஞ்சு போச்சு, இன்னும் ரெண்டு மூணு மூணு மாசம் தான் இருக்குது, இதுல என்ன உங்களுக்கு சொல்றது, இனிமேல் நீ யார்கிட்ட போய் சொல்லிக்கிறே சொல்லிக்கோ, இனிமேல்ட்டு என் மயிரை நீங்க ஒண்ணுமே புடுங்க முடியாதுன்ற மாதிரி கெட்ட வார்த்தையில எல்லாம் பேசுறாங்க. அதனால பத்து உறுப்பினருமே கோப கோபப்பட்டு கலெக்டர் ஐயா கிட்ட நேர்ல வந்து மண் மனு கொடுத்தோம். ரெண்டாவது மறுபடியும் ஒரு வாரம் கழிச்சு இன்னொரு முறையும் எல்லாருமே பத்து பேரும் ஒன்னா தான் வந்து மனு கொடுத்தோம். இன்னைக்கு என்கொயரி இருக்குது. இன்னைக்கு என்கொயரி இருக்கும்போது நேத்து சாயந்தரமா அஞ்சு மணிக்கு எல்லா வார்டு உறுப்பினர்களையும் ஆபீஸ் ஆண்ட கூட்டி அவங்க கிட்ட என்ன பேசுனாங்க எது பண்ணாங்க ஏதுன்னு எங்களுக்கு தெரியல. எல்லாரையும் அவங்க பேசி வச்சு இப்ப அஞ்சு பேர் என்ன சொல்றாங்க, உம் இப்ப அஞ்சு பேர் என்ன சொல்றாங்க, எங்களுக்கு எங்க வார்டுல எந்த குறையுமே இல்ல, எங்க எல்லாத்தையும் பூர்த்தி பண்ணி கொடுத்துட்டாங்க, வரவு செலவு கணக்கெல்லாம் எங்களுக்கு திருப்தியா தான் இருக்குதுன்னு சொல்றாங்க. இப்ப அவங்களாம் வெளில போயிட்டாங்களா என்னன்னு எங்களுக்கு தெரியல. இப்போ எங்களுக்கு வந்து இப்ப லெட்டர் எழுதி கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க, சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. என்கொயரி பண்ற அதிகாரி வந்து லெட்டர் மூலியமா எழுத்து மூலியமா எழுதி கொடுத்துட்டு போங்கம்மா, உங்களுக்கு கணக்கு வழக்கெல்லாம் நாங்க நோட்டு மூலியமா காட்ட சொல்றோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அதனால இப்ப நாங்க லெட்டர் எழுதி ஐயா கிட்ட கொடுத்துட்டு போனோங்க. விசாரணை இன்னும் கொடு
என்னென்ன எழுதி கொடுத்துருக்கீங்க?
இங்க பாருங்க, குடிநீர் வசதின்னு சொல்லிட்டு இதுல ஒரு
இன்னும் எழுதி கொடுக்கல சார்.
கொடுக்க போறோம். இரு இரு,
லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரம் இருக்கு.
என்ன உங்களுக்கு என்ன குறை இருக்குதுன்னு
என்ன என்ன என்னென்ன எழுதி கொடுத்துருக்கீங்கம்மா நீங்க?
என்ன என்னென்ன கணக்கு வழக்கு வேணுமோ அதை மட்டும் கேளுங்க.
சொல்லி.
நீங்க எந்தெந்த மாசத்துல எந்தெந்த கணக்கு வழக்கு வேணுமோ அதை மட்டும் கேளுங்கன்றாங்க. நாங்க வந்து எல்லா கணக்கு வழக்குமே கேட்டு தான் வந்து மனு கொடுத்து இருக்கிறோம். எந்தெந்த இந்த மாசத்துக்கானது இந்த மாசத்துக்கானதுனால நாங்க எந்த விதமான இதுவும் சொல்ல, எல்லாத்துக்குமே கேட்டு தான் மனு கொடுத்து இருக்கிறோம். அது எல்லாத்துக்கான கணக்கு வழக்கமே எங்கள் நாங்கள் பப்ளிக் எல்லாருக்குமே அது தெரியணும்.
இப்போ என்ன மாதிரியான அவங்க பண்ணியிருக்காங்கன்னு நீங்க சொல்றீங்கம்மா?
இவங்க கணக்கு முறையான கணக்கு வ- வரவு செலவே கிடையாது.
தீர்மான நோட்டு எங்க கிட்ட காட்டினாதான் அது எங்களுக்கு தெரியும்.
இங்க பாருங்க, பொதுவா.
அம்மா, இரு இருங்க, ஒவ்வொருத்தர ஒவ்வொருத்தர ஆ ஆ இருங்க.
கணக்கு வழக்கு முறையாக காட்டலைங்க.
ஆ,
கணக்கு வழக்குல நிறைய மிஸ்டேக் இருக்குதுங்க. வச்சு செய்த வேலைகள் செய்யாத வேலைகள் எல்லாத்துக்கும் காசு போட்டு எடுத்திருக்கிறாங்க. அது இப்ப நாங்க கேட்கும் போது இதெல்லாம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு தவறான வார்த்தைகளை பேசுறாங்க.
உங்க பேருமா?
என் பேர் தமிழ்ச்செல்விங்க, நான் அஞ்சாவது வார்டு உறுப்பினருங்க.
ஓகே, நீங்க.